Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம். வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா, ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ் எப்பவும் போல பேச போறோம். இந்த சார்னு கூப்பிடுறதும் நிறைய பேர் கஷ்டமா இருக்குது. இந்த சாருன்ற பேர் வந்து தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்குது. இப்ப சாரை சந்திக்க போகும் பிரச்சனையா இல்ல சாரால யாரா இருக்க பிரச்சனை, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஒரு முக்கியமான விஷயம், சாரை பொறுத்தவரையிலும் SIR, அதாவது ஸ்பெஷல், ஆமாம், அதாவது விரைவு வாக்காளர் பட்டியலை சரி செய்து பார்த்தது.
SIR.
இது வந்து எப்பவுமே இருக்கிற ஒரு நடைமுறை தான். சமீபமாக இது வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு அரசியலாக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சியினுடைய போக்கு, தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கை சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. அது ஒரு புறம் இருந்தாலும் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாங்க, அப்புறம் அதிகாரிகள்லாம் கீழே இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வட மாநிலங்களை நம்ம பயப்படக்கூடிய அளவுக்கு வாக்காளர் பேரை நீக்கிறது கொள்றது அப்படின்றது இங்கே வந்து சாத்தியம் இல்லாத ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். இதே நான் சொல்றேன்னா, இன்னைக்கு திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட 52வது வார்டுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு தகவல் என்னன்னா, திமுக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் சேர்ந்து அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்களோட அந்த ஃபார்ம்ஸ் விநியோகம் பண்றது, வெரிஃபை பண்றதை வந்து இவங்களுக்கு கூட போறாங்க. அப்படி அப்போ கூட போகும்போது பிரதான திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து போகும்போது அதுல பெரிய தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி என்னோட ஒரு புரிதல். அதை தாண்டி இந்த பட்டியல் வந்து வெளியிடப்படும். இந்த பட்டியல் வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி மாசத்துல வந்து அது வந்து இறுதி பட்டியல் வரும். டிசம்பர் நவம்பர் போன்ற மாதங்கள்ல வந்து அதுல எதனா திருத்தங்கள் பண்ணணும், இல்லை அதை எதனா சரி செய்யணும் அப்படின்னா ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ பொதுமக்களாகிய நம்ம வந்து இந்த ரிவிஷனை வந்து ரொம்ப கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இப்போ விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பேர் இல்லை காணும் அப்படின்றத போட்டு புலம்புறதை விட்டு ஒரே ஒரு ஓட்டு அது இருந்தாலும் அது நம்மளோட ஓட்டு, நம்மளோட ஜனநாயக கடமை. நான் கூட இன்னைக்கு அந்த SIR verification ப்ராசஸ்லாம் பார்த்துட்டு என்னோட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணப்போ ஒரு 2 ஃபார்ம் கொடுத்தாங்க. அப்போ நண்பர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க, அதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் என்ன திருத்தங்கள் இருக்குது, அதில் இன்னொரு ஆப்ஷன் என்ன, நீங்கள் புது புகைப்படத்தை கூட நீங்கள் கொடுத்து ஒட்டி கொடுத்தீங்கன்னா மேபி அதை அப்டேட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதான் ஒரு ஜெராக்ஸ் கடையில ஒருத்தர் பேசும்போது என்னன்னா, அந்த ஜெராக்ஸ் கடைக்காரர் இன்னொருத்தர்ட்ட சொல்றாரு, அதாவது கொடுக்குற ஃபார்மை இன்னொரு ஃபார்மை நீங்க ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு அதுல ஃபுல்லா எழுதி பார்த்துட்டு மிஸ்டேக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுல கரெக்டா எழுதுங்க. ஏன்னா முதல்ல எழுதி அதுல மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா சப்போஸ் அங்க போயிட்டு கமிஷன்ல நம்மளை கேன்சல் பண்ற போறாங்க, ஓட்டு போட முடியாத விஷயம் நமக்கு வந்துட போது, நிலைமை ஏற்பட்டுற போகுது அப்படின்னு ஒரு ஜெராக்ஸ் கடையில பேசிக்கிறாங்க.
அதாவது ஓகே, அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான். எப்பயுமே நம்ம எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்னாலும் ஒரு ஜெராக்ஸ் எழுதி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரூஃப் கரெக்டாக எழுதி பார்த்துட்டு அது கரெக்டாக இருக்குன்னா அதை ஃபில் பண்ணுறதுன்றது அது ஒரு நல்ல முன்னெடுக்கை. பட் ஆனால் இதில் வந்து ஒரு அதீத பயம் வந்து தேவையில்லாமல் இருக்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பத்திரிகையாளராக ஐயம் இருக்குது. காரணம் என்னன்னா, மாநகராட்சி ஊழியர்கள் தான் இதை பண்றாங்க. அதே மாதிரி நகராட்சி, ஊராட்சி அங்கங்கே வந்து எல்லாருமே தெரிந்தவர்கள் இருப்பாங்க அதிகாரிகளுக்கு. ஒரு ஒரு பூத் லெவல் ஆஃபீஸருக்கு, பூத் பிஎல்ஓக்கு ஒரு ஒரு 1000 ஓட்டு தான் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நேரம் இருக்கு. போதிய நேரம் பத்தலைன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதிமுக ஆகட்டும் அவங்களும் சொல்றாங்க, திமுகவே அதுல வந்து நேரம் பத்தாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்காங்க. பட் நம்ம கடந்த காலத்துல பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து நவம்பர் மாசத்துல இருக்கோம், இன்னும் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாசம் இருக்கு. அதனால அந்த 3 மாசம் 90 நாளுன்றது ஒரு இருக்கிற ரோல்ஸை வெரிஃபை பண்றது தான். அதற்கு ஆள் போட்டு அங்க போய் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த பணிகள் ஆரம்பித்து விட்டது. அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு கரெக்டான ஒரு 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 வாக்காளர் பட்டியல் இருக்குமே ஆனால், அதுல ஒரு நியாயமான தேர்தல் நடத்துமே ஆனால் நம்ம அதை வந்து பார்ப்போம். இது பிரச்சனை ஆயிடும், கொத்து கொத்தா வாக்காளர்களை நீக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிரச்சனை
இல்ல, இப்போ தமிழக முதல்வரும் வந்து அதற்கான பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இதை வந்து பாஜக அரசின் சூழ்ச்சின்றாரு. ஆனா இபிஎஸ் அவர்கள் சொல்லும் போது, ஏன்னா இது பண்ண போறது நம்ம தமிழக அதிகாரிகள் தான், அது வந்து எப்படி அவங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு செயல்படுவாங்க. ஆனா அதற்கு முதல்வர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க கீழே வேலைக்கு போகும்போது அவங்க மத்திய அரசுக்கு உட்பட்டு தான் வேலை செய்வாங்க, அவங்க நமக்கு இதா இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையை மக்கள் மத்தியில எடுத்துரைக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
இல்லை, கரெக்டு தாங்க. அதாவதுங்க, குழப்பத்தை தாண்டி அதில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்பது அரசியல் கட்சிகளோட கணக்கு. அதாவதுங்க, வாக்காளர் பட்டியல் என்பது வந்து ஒரு பொது சொத்து. இந்த பொது சொத்துல வந்து பெயர் நீக்கம் என்பது இன்றைக்கு புதுசு கிடையாது. இந்த பிரச்சனை வந்து சமீப காலமா ரொம்ப வருஷமா இருக்கு. உதாரணத்துக்கு கமல் அவர்கள் ஓட்டையே வந்து இல்லாம பண்ணிட்டாங்க. கமல் வந்து வீட்டுல இல்லை, கேட்டா ஆழ்வார்பேட்டை வீட்டுக்கு போனப்ப டோர் லாக்டு 3-4 வாட்டி. அதே மாதிரி தேர்தல் கமல்ஹாசனுக்கே அந்த நிலைமைன்னும் போது நிறைய பேரோட ஓட்டு வந்து போயிருக்கு.
கமலஹாசனுக்கே அந்த நிலைமை.
அதே மாதிரி திருட்டு, ஆமா, காமன் மேனோட ப்ராப்ளம் ஒருவேளை நீக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த பட்டியலை நீங்க பார்த்து நீக்கிருக்கீங்கன்னா நீங்க திருப்பி மறுபடியும் ஃபார்மை கொடுத்து உங்க பேரை வந்து சேர்க்கறதுக்கு உண்டான வழிவகைகள் இருக்க தான் செய்யுது.
இப்ப காமன் மேனோட ப்ராப்ளம்
அது கடைசி தேதி ஒரு கடைசியா ஒரு கால் ஃபார் கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்க அதுக்கு முன்னாடியே என்ன டைம் இருக்கு, இப்போ இதுல இருந்து ஆரம்பிச்சு டைம் இருக்கு. அதனால அவங்க வந்து 3 வாட்டி வந்து ஒரு வீட்டுக்கு போய் பார்க்கணும். 3 வாட்டி பார்த்துட்டு 3 வாட்டியுமே வீடு பூட்டி இருக்கு, ஆள் இல்லைன்னா தான் வந்து நீங்க முடிவு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அரசாங்கம், அதாவது தேர்தல் ஆணையம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாவே மக்கள் இருக்காங்களா இல்லையான்னு. இன்னொன்று, பக்கத்துல இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட சொல்லலாம், இல்லைங்க இவர் இந்த இடத்துல இருக்கிறாரு, இவர் இந்த பேர் அப்படின்றது கூட சொல்லலாம். இப்போ ஒரு வீடு இருக்கு அப்படின்னா நம்ம உறவினர்கள் அண்ணன் வீடு இருக்கு, தங்கச்சி வீடு இருக்கு அப்படின்னா கூட அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம அசிஸ்ட் பண்ணலாம். ஒருத்தர் போய் பார்த்தாவே போதும், எல்லாரும் போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல. நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க, ஏடிஎம்கே டிஎம்கே. இப்ப ராகுல் காந்தி வைத்த குற்றச்சாட்டு வந்து தமிழகத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் அரிது. ஏன்னா இவங்க வந்து இந்த தெருல இன்னார் இன்னாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இந்த தெருல இந்த மூணாவது வீட்டுல இதுதான் இருக்காங்கன்னு தெரியும். சோ அதற்கான எந்தவித தவறுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல அது.
இல்லைங்க, கண்டிப்பா தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது தவறுனா எப்படின்னா 100%ல வந்து ஒரு 97, 98 விழுக்காடு சரியாகும், ஒரு 2% 3% தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து எரர் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சம்டைம் டைப்பிங் ஆகும்போது தப்பாகலாம், இல்லை வந்து இன்க்ளூஷன் பதிலாக டெலிஷன் ஆகலாம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 6 கோடி பேருக்கு மேலே வந்து நீங்கள் வாக்காளர் வந்து சரி செய்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு ப்ளஸ் ஆர் 2% வந்து மைனஸ் வர்றதுக்கு கரெக்ஷன் வருது. இது எல்லா ஆட்சி காலத்திலும் இருந்திருக்கு. அதாவது தேர்தல் ஆணையத்துக்குன்னு பேர் வந்த காலத்தில் வந்து சேஷன் இருந்தார். சேஷன் இருந்த போதும் சரி, சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸராக தமிழகத்தில் வந்து நரேஷ் குப்தா இருந்த போதும் சரி, இந்த மாதிரி சிறிய தவறுகள் வந்திருக்கு. பட் இந்த சிறிய தவறுகள் தான் ஒரு பூதாகாரமான ஒரு பிரச்சனை, இதனால வந்து பிஜேபி தமிழகத்தில் இது மூலியமா வந்துவிடும் அப்படின்ற அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஒரு ஏற்புடையதாக பார்க்கிறேன். இது வந்து
அந்த பிரச்சாரம் தான் வாக்காளர்களை மொத்தமா எடுத்துட்டு ஹிந்திக்காரங்களை கொண்டு வந்துரும். அதாவது மக்கள் மத்தியில எளிய மக்கள் மனசுல பதிஞ்சிருக்கிற விஷயம்னா உங்களெல்லாம் எடுத்துருவாங்க, ஹிந்திக்காரங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்துருவாங்கன்ற ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி ஆணித்தரமா அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல.
இல்லை, அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் அந்த பயம் தேவை கிடையாது. தேவையற்ற ஒரு பயமாக தான் நான் பார்க்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷ்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் வராங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி உத்தரப்பிரதேசில் வந்து முஸ்லீம் வாக்காளர்கள் வந்து ஓட்டை போட விடுறதில்லை. அந்த மாதிரி விமர்சனம் அந்த வட இந்தியாவுக்கு வந்து அது பொருந்தும். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இங்கே ஆந்தனி, இக்பாலு, அண்ணாமலை எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க வந்து இந்த மத ரீதியாக எல்லாம் பிளவுன்றது கிடையாது. சாதி ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது தமிழகத்தில். பட் மதம் என்பது ஒரு பெரிய, அந்த மதத்தின் வழியில போயிட்டு அரசியல் பண்றதோ இல்லை அந்த மதத்துக்கு ஒரு அடிமையாயிட்டு மனிதாபிமானத்தை தொலைக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இல்லைன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிற ஒரு பத்திரிகையாளரை வந்து. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு ஆண்டனி ஓட்டுல இருக்கிற ஓட்டை தூக்குனாங்க, அவங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற அண்ணாமலை கேட்பாரு. அண்ணாமலை வீட்டுல இருக்கிற ஓட்டை வந்து யாருன்னா நீக்கிறாங்க இல்லைன்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஒரு பாஷா பாய் கேட்பாரு.
பாஷா கேட்பாரு,
அப்படி ஒரு தமிழ் சொந்தம் இங்க இருக்கிறதுனால பத்தாவதுக்கு இங்க கூடிய இப்ப ஆட்சியில வந்து திமுக இருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர் இங்க இருக்கிறாரு அப்படின்ட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்கன்னா அது ஓரளவுக்கு பயப்படலாம், அது வந்து இது பண்ணலாம். இங்க வந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு செத்த பாம்பு. இந்த செத்த பாம்பை வந்து அடிப்பதற்கு திமுக போன்ற கட்சிகள் ஆல்ரெடி இங்க இருக்கிறாங்க, அது போதுமானது. அதை தாண்டி எஸ்ஐஆர்னால வந்து லட்சக்கணக்கான வாக்குகள் போய்விடும் உங்கள் ஓட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை ஏன் சொல்றாரு, இதை ஏன் பெருசு பண்றாரு, மேபி அவர்களோட தொண்டர்களை கவனமா உஷார்படுத்துறதுக்கும் அவங்களோட தொண்டர்கள் வேலை சரியா செய்யறாங்களான்னு பாக்குறதுக்கு கூட ஒரு சமிக்கையாக இருக்கலாம். இதுல தப்பு நடந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை, பிஜேபி பார்த்துட்டு இருக்குன்னும் போது ஆட்டோமேட்டிக்கா திமுக பூத் லெவலில் வேலை பார்க்கறோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்கணும். ஏன் அப்படின்னா உதாரணத்துக்கு திமுக ஆட்சியில இருக்க தொண்டர்கள் வந்து கொஞ்சம் லூஸ்ல இருப்பாங்க எப்பயுமே. எதிர்கட்சியில இருக்கிற தொண்டர்கள் வந்து கொஞ்சம் தீவிரமா வேலை செய்வாங்க. இது எப்பயுமே இருக்குது.
இது அசால்ட்டா இருக்கிறாங்க, நம்ம வந்துருவோன்ற ஒரு இது
அதாவது நம்ம வந்து ஆட்சியில் இருக்கிறோம், நமக்கு இது நம்ம பலமா இருக்கிறோம், ஆட்சின்னு தூக்கின்னு வந்துடும் அப்படின்னு அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல இருப்பாங்க.
அடிச்சு தூக்கிட்டு வந்துடலாம்.
எதிர்கட்சியில இருக்கவங்களுக்கு பதவி இழந்த காரணத்தினாலும் அந்த அந்த பசி இருக்கும், ஃபயர் இருக்கும்.
ஃபயர் ஃபயர்.
அதாவது தேர்தல் பசியோ இல்லை அது என்ன விதமான புரிதல் மக்கள் பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ஃபயர்னால அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்வாங்க. அப்படி திமுகவும் அதிமுகவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்கிறாங்க, பூத்தில் போய் இதெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்க்குறாங்கன்னும் போது கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பெரிய மோசமான ஒரு செயலோ இல்லை வாக்காளர்கள் கொத்து கொத்தாக நீக்கப்படுறது அப்படின்ற அந்த சம்பவம் இருக்குன்றது எனக்கு நான் அதை சந்தேகப்படலை. இது வந்து ஒரு அமைதியாக நல்லபடியாக போகணுன்ற மாதிரி தான் நான் இதை பார்க்கிறேன்.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இங்க பாஷாவும் அண்ணாமலையும் ஒண்ணுதான், கூட ஆண்டனியும் ஒண்ணுதான். இந்த 3 பேரை தாண்டி இந்த சார் விவகாரம் பெருசா ஆயிடாதுன்னு ஆணித்தரமா நீங்க சொல்றீங்க.
இல்லை, அதில் நான் வந்து சொல்றதை தாண்டி அதை நான் நம்புறேன். ஏன்னா தமிழகம் வந்து யார் வந்தாலும் வந்து நம்ம இங்கே வந்து மதம் மாறுறதை வைத்து வியாபாரமோ இல்லை மதத்தின் மூலமாக அரசியலோ இல்லை மத கொள்கை வந்து இங்கே மோசமாகி போச்சு அப்படின்னு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள நம்ம போனதே கிடையாது. நம்ம வந்து எல்லாமே கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்தால் சேர்ந்து கொண்டாடுறோம். ரம்ஜான் நோன்பு கஞ்சி அப்போ நம்ம கூட போய் இப்போ இது பண்ணுறோம். அதே மாதிரி திருப்பதியில் போய் மொட்டை போட்டால் லட்டு, ஆமாம் கூழ், அந்த மாதிரி லட்டு திருப்பதி லட்டு எடுத்துட்டு ஒருத்தர் கொடுத்தா வந்து யாரும் வந்து இந்த மாதிரிலாம் வேணாம்னு சொல்றது இல்லை.
கூழ் ஊத்துனாலும் கூழ் வாங்கி சாப்பிட்றோம், கூழ் கொடுக்குறோம், வேணாம்லாம் சொல்றதில்ல.
அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல பண்பு இங்கே இருக்குது. அதை வந்து நம்ம வந்து எஸ்ஐஆர் மாதிரி ஒரு விஷயம் எடுபடாது, இங்கே எடுபட்டதும் கிடையாது.
மத அரசியல் எப்பவும் எடுபடாதீங்க.
இப்போ சாதி ரீதியாக இருக்க கட்சிகளும் இங்கே கோல் வச்சுனது கிடையாது. கூட்டணியில வேணா போனால் சேர்த்துக்குவாங்களே தவிர்த்து அங்கிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னா அது தமிழ் சமுதாயம் ஏற்றதில்லை. அதே மாதிரி சாதி ரீதியான ஒரு ஒரு அரசியல் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கும் ஜெயிச்சிருக்கணும். மத ரீதியான ஒரு அரசியல் அதற்கும் இங்கே வந்து இடம் கிடையாது. அதனால வந்து காங்கிரஸ் கட்சியும் சரி, நீங்க ஒரு லெவல்ல வந்து பேலன்ஸ் பண்ணி ஆகணும் எல்லாரையும். அந்த மாதிரி ஒரு அரசியலுக்கு தான் இங்க இருக்கு. அதனால அதை பார்த்து தான் அதிகாரிகளும் செயல்படுவார்கள்.
சரியான தகவல்களை பதிவு செய்தீர்கள் நண்பா. இப்போ அடுத்தது வந்து நேஷனல் பாலிடிக்ஸ். இப்போ பீகார் அரசியல் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்? மோடி மேஜிக் மீண்டும் எடுபடுமா? இல்ல காங்கிரஸுக்கு எப்படி இருக்கும்? ராகுல் காந்தி ஏற்கனவே நீங்க காணாம போயிருக்காருன்னு கடைசி பதிவுல சொல்லியிருந்தீங்க. எப்படி பாக்குறீங்க இப்போ?
இல்லைங்க, அங்கே வந்து ஒரு மாதிரி பிஜேபி கொஞ்சம் பயந்து போயிருக்கிறாங்க. அதனால வந்து அதீதமாக வேலை பார்க்குறாங்கன்ற மாதிரி தகவல் வருது. அதாவது தோல்வி வந்துருமோ அப்படின்றதுனால அதீதமாக வேலை பார்த்துருக்காங்க. குறிப்பாக அவங்க வந்து அந்த வங்கியில் 10,000 ரூபாய் பணம் போட்டது வந்து ஓரளவுக்கு அவங்க வேலை செய்யுது. இப்போ நாளைக்கு வந்து இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்குது. முதல் கட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதிகமான வாக்கு சதவீதம், இரண்டாம் கட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான வாக்கு பதிவாகி இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கும்பொழுது என்னன்னா பீகார் தேர்தலில் ஒரு வழக்கத்துக்கு அதிகமான ஒரு வாக்கு வந்து பதிவாயிருக்கு. இது என்ன சொல்ல வருது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களுக்கு கோபம் இருக்கா, இல்லை இந்த 10,000 ரூபாய் வங்கியில போட்டது பிரதிபலிக்கிறதா அப்படின்றது நமக்கு 13ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் போது நமக்கு தெரிய வரும். பட் ஆனால் அங்கே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு கடுமையான போட்டி நிலவி இருக்கு. கடுமையான வந்து பூத் லெவல் அரசியல் பண்ணியிருக்காங்க. மெயின் போட்டி வந்து அங்கே ஆர்ஜேடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தான். இதில் வந்து ஜனதாதள் யுனைடெடுக்கும் வந்து நிறைய இடத்துல வந்து பின்னடைவு இருக்கும். நிறைய ஓட்டுகள் வந்து அவங்களுக்கு வரல, வழக்கமாக வர வேண்டியது. அவர்களோட வேட்பாளர் நிறைய இடத்துல தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி நிறுத்திய ஒரு சில வேட்பாளர்களும் வந்து பெரிய அளவுக்கு எலெக்ஷன் வேலை சரியா பார்க்கல, காங்கிரஸ் கட்சியுமே ஒரு சில இடங்கள்ல வந்து தோல்வியை சந்திக்கும் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் களம் வந்து அங்கே வந்து பிஜேபிக்கும் ஆர்ஜேடிக்கும் ரொம்ப கடுமையான போட்டி இருக்கு. எப்படி போகுன்றது தெரியல. பிஜேபி பயந்திருக்கிற காரணத்தினால தான் அவங்களோட பிரச்சார யுக்தியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. வேற சில பல பிரச்சனைகள் இல்லாமல் அவங்க பேசப்பட்டது.
இப்ப தேர்தல் முடிவுகள் வந்து தமிழக அரசியல் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏற்கனவே இந்த கேள்வி முன்வைத்தேன், இப்பொழுது மீண்டும் வைக்கிறேன்.
கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அங்கே தோல்வி பெறுறாங்க அப்படின்னா அவங்க வந்து தமிழகத்தை இன்னும் கூர்ந்து கவனிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு 2-3 நாட்களிலே பாஜக தலைவர்கள் இங்கே வந்து தமிழக அரசியலை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வெற்றி பெற்றால் இல்லை தோல்வி அடைந்தால், வெற்றி பெற்றால் அவங்க சந்தோஷமா இருந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லிட்டு லட்டு எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக வாங்க.
அது வெற்றி பெற்றால், தோல்வியடைந்தால் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க,
தோத்து போயிட்டாங்கன்னா, ஏன்னா பெரிய ஸ்டேட் ஒன்று பீகார் கையை விட்டு போயிடுச்சு, அட்லீஸ்ட் தமிழ்நாடு ஒரு எட்டாக்கனியாக இருக்குது, அங்கே நமக்குன்னு வந்து ஒரு பெருசாக இல்லை, மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க.
மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க,
அதனால மேபி பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தோல்வி பெற்றாங்கன்னா அவங்க மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டு மென்டலி டிஸ்டர்ப்ட் ஆகிட்டுன்னு ஓரமாக உட்கார்ற ஒரு கட்சியில் சரி அடுத்த மாநிலத்தை போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம தோத்துருவோம் தோத்துருவோம்னு சொல்லிட்டு வேலை பார்த்து வெற்றி பெறக்கூடிய கட்சி அது. காங்கிரஸை பொறுத்தவரை ஒவ்வொரு தேர்தலும் நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு வேலை பார்க்காம ஜெயிக்க வேண்டிய மாநிலத்தை வந்து தோக்குறது காங்கிரஸ்க்கு வந்து பழக்கமாகி போச்சு. இப்போ இதுதான் இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒன்றான பிரச்சனை. மக்கள் ஓட்டு போட காங்கிரஸ்க்கு தயாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு வாக்காளர் போய் பார்க்கறது, வேட்பாளர் கடைசி நேரத்தில் அறிவிக்கிறது, அப்புறமா வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. கூட்டணியில இருந்து கொண்டே கூட்டணிக்குள்ளேயே ஒரே சீட்ல 3-4 பேர் அதே கூட்டணியை சார்ந்தவங்க நிற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சேம் சைடு கோல் பீகார்லையுமே பண்ணியிருக்கிறாங்க.
சேம் சைட் கோல் போடுறது.
இது எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளாக்க போகுதுன்னு தெரியல. ஆர்ஜேடியை பொறுத்தவரையிலும் அவங்களோட முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் நிறுத்தினது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஏறுமுகமாக இந்த தேர்தல் இருக்குன்ற மாதிரி நம்புறாங்க.
இல்ல காங்கிரஸ் எப்பதான் ஒரு ஃபோர்ஸான அரசியல பண்ணுவாங்க?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி நீங்க கேட்டது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ராகுல்
ஏன்னா செய்தியே வராம போயிடுது, எல்லாரும் அரசியல் பண்றாங்க.
காந்தி ஒரு நல்லவருங்க. தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு நீங்க வல்லவரா இருக்கணும்.
அதான் அது மட்டும் சக்சஸ் கொண்டு வராது.
ஆமா, இப்போ உதாரணத்துக்கு இப்ப தவெக கூட தமிழகத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவர் நல்லவர், அவர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு. நீங்க நல்லவரா இருந்தா வண்டி அரசியல்ல பத்தாது, வல்லவனா இருக்கணும். அந்த வல்லவனா இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து ராகுல் காந்திக்கு இன்னும் வரல. இப்ப இதே நீங்க மோடி அவர்களை பத்தி பேசும்பொழுது நான் என் தனிப்பட்ட கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்களை நான் ஒரு நல்ல மனிதர், நல்ல நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நல்ல அரசியல்வாதின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமா அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்ப வித்தியாசம்னா, மனிதாபிமானம் என்பது வேற, அரசியல் என்பது வேற. இப்ப இந்த விளையாட்டை வந்து நன்றாக புரிந்து கொண்டவர் தான் பாரத பிரதமர் மோடி அவர்கள். இப்போ உதாரணத்துக்கு கூட பாருங்க, இப்போ என்னோட பிரச்சனை எல்லாமே வந்து அந்த தேசபக்தி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து வரும். இப்போ இது எப்படி போக போகுது, இது எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்துட்டு குண்டு வெடிப்பு சம்பவம் ஒன்று ரெஜிஸ்டர் ஆயிருக்கு டெல்லியில. அது வந்து எப்படி விசாரிக்க போறாங்க, என்ன விதமான பிரச்சனைகள் இதனால வரப்போகுதுன்றது வந்து நம்ம நேரம் தான் பதில் சொல்லுவோம், காலம் தான் பதில் சொல்லுவோம். பட் தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுன்றது வந்து அது வந்து மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்றதுலாம் இந்த கேள்விகளுக்கு விடை தெரியவில்லை. இது மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் நடக்கக்கூடாது என்பது என்னோட ஒரு தாழ்மையான ஒரு புரிதல், கோரிக்கை.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.